இப்போ நம்ம எல்லாருமே பேசுற ஒரு விஷயம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது ஏஐ. இதோட எதிர்காலம் எப்படி இருக்க போகுது? குறிப்பா நம்ம வாழ்க்கையில இதனால என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது? வாங்க, இத பத்தி கொஞ்சம் விரிவாகவே அலசுவோம். பில் கேட்ஸ் மாதிரி பெரிய டெக் ஆளுங்க எல்லாம் ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவா எச்சரிக்கிறாங்க. என்னன்னா, ஏஐனால வர வருஷங்கள்ல பல வேலைகள் இல்லாமலே போயிடுன்னு சொல்றாங்க. அதாவது நம்ம இதுவரைக்கும் பார்க்காத அளவுக்கு ஒரு பெரிய மாற்றம் வேலை உலகத்துல நடக்க போகுது. சரி, இந்த பகுப்பாய்வுல நாம என்னென்ன பார்க்க போறோம்னா, முதல்ல ஏஐனால வர்ற மாற்றங்கள், அப்புறம் அதனால நமக்கு கிடைக்க போற நன்மைகள் என்ன, அதே சமயம் அதுல என்னென்ன ஆபத்துகள் இருக்குன்னு பாப்போம். அதுக்கப்புறம் இந்த யுனிவர்சல் பேசிக் இன்கம், அதாவது யூபிஐ பத்தின விவாதத்தையும், கடைசியா நம்ம ஏஐ எதிர்காலத்தை நாம எப்படி தேர்ந்தெடுக்க போறோம்னு அலசலாம். ஓகே, எல்லா பக்கமும் இவ்ளோ மாற்றங்கள் வரப்போகுதுன்னு சொல்றாங்க. அப்போ சுவாபாவிகமாகவே நமக்கு ஒரு கேள்வி வரும். எந்த வேலைகள் தான் இதிலிருந்து தப்பிக்கும்? எது பாதுகாப்பான வேலை? பில் கேட்ஸோட கணிப்புப்படி இப்போதைக்கு மூணு வேலைகள் ரொம்ப சேஃப். ஒன்னு கோடர், அதாவது ஏஐய உருவாக்குறவங்க. ரெண்டாவது எனர்ஜி எக்ஸ்பர்ட்ஸ், மூணாவது பயாலஜிஸ்ட்ஸ். ஏன்னா இந்த வேலைகளுக்கு ரொம்ப ஆழமான யோசனை, புதுசா சிந்திக்கிற திறன், சிக்கலான பிரச்சனைகளை தீர்க்கிற திறமை எல்லாம் தேவை. அதையெல்லாம் ஏஐனால இப்போதைக்கு செய்ய முடியாது. சரி, இப்ப நாம நாணயத்தோட இன்னொரு பக்கத்தை பார்க்கலாம். ஏஐனால நமக்கு என்னென்ன நல்ல விஷயங்கள் நடக்க போகுது, ஒரு நல்ல எதிர்காலத்துக்கான நம்பிக்கை எப்படி வருதுன்னு பாப்போம். இது ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் படக்கதை இல்லங்க, இது நிஜமாவே நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு டெப் கெல்லிங்கிற ஒரு சிறை அதிகாரியோட கதை ஒரு அருமையான உதாரணம். அவங்களுக்கு திடீர்னு பக்கவாதம் வந்தப்போ மூணு நிமிஷத்துக்குள்ள அவங்க உடம்புல இருந்த ரத்த கட்டிய ஏஐ டெக்னாலஜி கண்டுபிடிச்சு அவங்க உயிரையே காப்பாத்திருக்கு. யோசிச்சு பாருங்க. வெறும் மெடிக்கல் ஃபீல்ட்ல மட்டும் இல்ல, நம்மளோட அரசாங்க சேவைகளையும் ஏஐ வேற லெவலுக்கு கொண்டு போகும். மாணவர்களுக்கு அவங்க தேவைக்கேத்த மாதிரி பாடத்திட்டம், ரோட்ல இருக்கிற பள்ளங்களை வேகமா கண்டுபிடிக்கிறது, ஏன் சோஷியல் ஒர்க்கர்ஸோட பேப்பர் வேலைய பாதியா குறைக்கிறது வரைக்கும். இது மூலமா அரச ஊழியர்களோட நேரம் மிச்சமாகும். அவங்க இன்னும் சிறப்பா, இன்னும் மனித நேயத்தோட சேவை செய்ய முடியும். இதனால தான் யூகே பிரதமர் சொல்ற மாதிரி இது நம்ம வாழ்க்கையோட உலகளாவிய பந்தயம் ஆகிடுச்சு. இப்போ ஒவ்வொரு நாட்டுக்கு முன்னாடியும் ஒரு பெரிய கேள்வி இருக்கு. நாம ஏஐயை உருவாக்குற நாடா இருக்க போறோமா, இல்ல மத்தவங்க உருவாக்குறத சும்மா வாங்கி பயன்படுத்துற நாடா இருக்க போறோமா? அந்த பந்தயத்துல அவங்க எவ்வளவு தீவிரமா இருக்காங்கன்னு பாருங்க. பதினான்கு பில்லியன் பவுண்ட்ஸ், இந்த மிகப்பெரிய தொகைய யூகே அரசாங்கம் டேட்டா சென்டர்களுக்காக முதலீடு செய்ய போறாங்களாம். இது மூலமா கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் பேருக்கு புதுசா வேலை கிடைக்கும்னு சொல்றாங்க.
ஆனா இந்த தொழில்நுட்ப புரட்சிக்கு இன்னொரு இருண்ட பக்கமும் இருக்கு. இத ரொம்ப சந்தேகத்தோட பாக்குற ஒரு தரப்பும் இருக்கு. நிறைய பேர் ஒரு ரொம்ப சிம்பிளான ஆனா முக்கியமான கேள்வியை கேக்குறாங்க. அதாவது ஏஐ வந்து லட்சக்கணக்கான பேரோட வேலையை எடுத்துருச்சுன்னா அப்புறம் யார் இந்த கம்பெனிகள் தயாரிக்கிற பொருட்களை வாங்குவாங்க? கையில காசு இல்லைன்னா எப்படி பிசினஸ் நடக்கும்? இது ஒரு நியாயமான கேள்விதானே? இங்கதான் சிம்பாலிக் வயலன்ஸ்னு ஒரு கான்செப்ட் வருது. சமூகவியலாளர் பியர் பார்டியூ இது சொன்னாரு. அதாவது அதிகாரத்துல இருக்கிறவங்க சொல்ற ஒரு விஷயத்த அது நமக்கு எதிரா இருந்தாலும் நாமளே சரிதான் ஏத்துக்கிறது. இந்த டெக் கம்பெனி முதலாளிகள் ஏஐ பத்தி சொல்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் நம்மள கட்டுப்படுத்துற ஒரு உக்தின்னு விமர்சகர்கள் சொல்றாங்க. அதனால தான் இந்த யூனிவர்சல் பேசிக் இன்கம், அதாவது யூபிஐ மேல ஒரு சந்தேகம் வருது. இது உண்மையிலே மக்களுக்கு உதவுறதுக்கான திட்டமா, இல்ல வேலை போறதால மக்கள் யாரும் போராட்டம் பண்ணிடக்கூடாதுன்னு அவங்கள சமாதானப்படுத்தி ஏஐய நிலைநிறுத்துறதுக்கான ஒரு தந்திரமா? இதுதான் நம்மள இந்த பிரச்சனையின் மைய புள்ளிக்கு கொண்டு வருது. அதாவது யூனிவர்சல் பேசிக் இன்கம் பத்தின காரசாரமான விவாதம். இங்க ரெண்டு தரப்பு இருக்கு. ஒரு பக்கம் சாம் ஆல்ட்மேன், எலான் மஸ்க் மாதிரியான டெக் தலைவர்கள் யூபிஐ ஒரு அவசியமான சேஃப்டி நெட்னு சொல்றாங்க. ஆனா இன்னொரு பக்கம் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது பணக்காரங்களுக்கும் ஏழைகளுக்கும் நடுவுல இருக்கிற ஏற்றத்தாழ்வை மறைக்கிற ஒரு தந்திரம், இது ஒரு நிரந்தர தீர்வில்லைன்னு வாதிடுறாங்க. ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, ஓப்பன் ஏஐயோட சிஇஓ சாம் ஆல்ட்மேன் ஃபண்ட் பண்ண ஒரு ஸ்டடியிலேயே இது நிரூபணமாகியிருக்கு. யூபிஐ மூலமா மக்களுக்கு வீடு, மளிகை சாமான்கள் வாங்க முடியுதே தவிர அவங்களோட வேலை தரம், கல்வி இல்ல ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திலயும் பெரிய முன்னேற்றம் எதுவும் இல்லைன்னு அந்த ஆய்வு சொல்லுது.
அப்போ நாம இப்போ ஒரு முக்கியமான கட்டத்துல நிக்கிறோம். நம்ம முன்னாடி ரெண்டு பாதைகள் இருக்கு. நாம தான் ஒன்ன தேர்ந்தெடுக்கணும்.
முத பாதை வளர்ச்சி, புதுமைன்னு சொல்லி வேக வேகமா ஒரு ஏஐ சூப்பர் பவர் ஆகணுங்கிற பாதை. ரெண்டாவது பாதை கொஞ்சம் நிதானமா ஏஐனால வர பலன்கள் சமுதாயத்துல இருக்கிற எல்லாருக்கும் சமமா போய் சேர்தான்னு உறுதிப்படுத்திட்டு தேவையான சீர்திருத்தங்களை செஞ்சுக்கிட்டு போற பாதை. கடைசியா இது நம்மள ஒரு முக்கியமான கேள்வி கிட்ட கொண்டு வந்து நிறுத்துது. அடுத்த நூற்றாண்டையே தீர்மானிக்க போற கேள்வி இதுதான். ஏஐய வச்சு உருவாக போற இந்த புது உலகம் எல்லாருக்காகவும் இருக்குமா, இல்ல அதை கண்ட்ரோல் பண்ற ஒரு சிலருக்காக மட்டும் இருக்குமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?